திருச்சிற்றம்பலம். ஓம் சக்தி ஓம். நவராத்திரி வழிபாட்டிலே மூன்றாம் நாள் பாராயணம் செய்ய வேண்டிய அபிராமி அந்தாதி பாடல்கள். பாடல் எண் இருபத்தி ஒன்று முதல் முப்பது வரை. மங்களை செங்கல சம்முலையால் மலையால் வருண சங்கலை செங்கை சகலகலாமயில் தாவு கங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் புடையாளுடையாள் பிங்களை நீலி செய்யால் வெளியால் பசும் பெண் கொடியே. கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்த படியே மறையின் பரிமளமே பனிமாலிமய பிடியே பிரமன் முதலாய தேவரை பெற்ற அம்மே அடியே நிரந்திங்கு இனி பிறவாமல் வந்தாண்டு கொள்ளே. கொல்லேன் மனத்தில் நின் கோலமல்லாதன்பர் கூட்டந்தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூவுலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கல்லே களிக்கும் களியே அலியே என் கண்மணியே. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் மணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரும் விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. பின்னே திரிந்துன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனியுன்னை யான் மறவாமல் நின்றே துவனே. ஏத்தும் அடியவர் ஈரேலுலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமிழ் பூங்கடம்பு சாத்தும் குழலனங்கே மனம் நாறும் நின் தாளினைக்கண் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகையுடைத்தே. உடைத்தனை வஞ்ச பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணியனக்கே அடைத்தனை நெஞ்ச தழுக்கையெல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனை சுந்தரி நின்னருள் ஏதென்று சொல்லுவதே. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புது மலர்த்தாள் அல்லும் பகலும் தொழுமவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. சித்தியும் சித்தி தரும் தெய்வமாகி திகழும் பரா சத்தியும் சத்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார். முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தையன்றே. அன்றே தடுத்தன்னை ஆண்டு கொண்டாய் கொண்டதல்ல என் கை நன்றே உனக்கினி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரையேற்றுகை நின் திருவுளமே. ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. ஓம் சக்தி ஓம். திருச்சிற்றம்பலம்.